என் அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காக உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எதை கொடுத்தாலும் கடைசியில் உன் வாழ்க்கையில் இன்று எப்படி இருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அது மட்டுமல்ல, உனக்கு பச்சை துரோகத்தை செய்தவர்களிடத்திலிருந்து எப்படி தப்பித்து கொள்ளலாம் என்பதனையும் நீயாக தெரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் உனக்கு பச்சை துரோகத்தை செய்தவர் உனக்கு அருகிலேயே நின்று கொண்டிருக்கின்றவர்கள் தான். இவர்களினுடைய அடையாளத்தை பெயரையும் அம்மா சொன்னவுடனே சொல்கின்ற விஷயங்கள் எத்தனை உண்மையானது என்பதனை இன்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னுடைய மனக்குழப்பத்தினை அதிகமாக கொடுத்து எது கொண்டிருக்கின்றதோ அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உன்னுடைய மனக்குழப்பம் நீங்கி அதிலிருந்து ஒரு மன தெளிவு கிடைக்கும் அல்லவா? அதற்காகத்தான் உன் அம்மா நான் உன்னிடத்திலே பேசிக்கொண்டிருக்கின்றேன். இது நாள் வரையிலும் நீ எத்தனையோ பேருடன் சண்டையில் ஈடுபட்டு இருக்கின்றாய். பிரச்சனைகள் என்று வரும்பொழுது மனஸ்தாபத்திலும் இருந்திருக்கின்றாய். ஒரு சில தவறான நபர்களிடத்தில் இருந்து பேசுவதனால் எந்த லாபமும் இல்லை என்று அவர்களை விட்டு நீ ஒதுங்கியும் சென்றிருக்கின்றாய். இப்படி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உன் மனதிற்குள் என்ன தோன்றினாலும் நேருக்கு நேராகவே சண்டையிட்டு கொண்டு நேருக்கு நேராகவே அந்த விஷயத்தை முடித்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற குணம் உன்னிடத்திலேயே இருக்கின்றது என் தங்கமே. அப்படி இருக்கின்ற உனக்கு உன்னுடனே இருந்து கொண்டு நல்லவர்கள் போல நடித்து கொண்டு துரோகங்களை செய்கின்றார்கள் என்றால் அதனை நீ இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டும். மிகவும் அவசியமான ஒன்று ஆகும். என் தங்கப்பிள்ளையே, எப்பொழுதுமே வெளிப்படையாக இருக்கின்றவர்களுக்கு உடன் இருப்பவர்களால் தான் துரோகமானது நடக்கின்றது. ஏனென்றால் உன்னிடத்தில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லை. எல்லோரிடத்திலும் சகஜமாக பழகுகின்ற குணம் இருக்கின்றது. யார் உன்னிடத்தில் வந்து நல்ல விஷயங்களை சொன்னாலும் அதற்கு நீ எப்பொழுதுமே ஆதரவு கொடுப்பாய். அதே நேரத்தில் உனக்கு மிகவும் வேண்டியவர்களாக இருந்தாலும் கூட தீய விஷயங்களை பற்றி உன்னிடத்தில் சொல்லிவிட்டால் ஒரு பொழுதும் அதனையெல்லாம் நீ எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாய். அப்படி இருக்கின்ற உனக்கே நிச்சயமாக ஒருவர் துரோகத்தை செய்திருக்கின்றார். ஏனென்றால் அவர்கள் நீ அவர்கள் செய்த தீய விஷயத்தை ஆதரிக்கவில்லை என்பதுதானே உண்மை. அதுதான் மிகவும் முக்கியமான காரணம். என் தங்கமே, தனக்கு வேண்டியவர்கள் என்பதனால்தான் என்ன தவறு செய்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற மனிதர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அது மிகவும் தவறான விஷயம் அல்லவா? அவர்கள் தான் செய்கின்ற தவறுகளை எல்லாம் நீ ஊக்குவிக்க வேண்டும் என்று நினைத்திருக்கின்றார்களோ என்னவோ? உன்னுடைய குணத்திற்கு அதுவெல்லாம் பிடிக்கவில்லை. அவர்கள் செய்யும் தவறுகளுக்கு நீ உடன்படாததனால் அவர்களை நீ எதிர்த்து செயல்பட்டு விட்டாய். உன் வாழ்க்கையில் எந்த எல்லைக்கும் வேண்டுமானாலும் சென்று உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று இதற்காக நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, அவர்கள் உனக்கு என்ன விஷயம் செய்தார்கள் என்று கூட அறியாமல் மீண்டும் அவர்களோடு தான் நீ பழகிக் கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ என்ன நினைக்கின்றாயோ, நான் நியாயமாகத்தானே செயல்பட்டோம், அதற்கு அவர்கள் எப்படி நம் மீது கோபப்பட போகின்றார்கள்?
என்று நினைத்து எப்பொழுதும் போல நீ உன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய மனது போல அவர்களுடைய மனதும் இல்லை. அவர்களுடைய எண்ணங்கள் தனக்கு ஆதரவு கொடுக்காத உன்னுடைய வாழ்க்கையை நாசமாக்க வேண்டும் என்றுதானே, உன்னை அவமானப்படுத்த வேண்டும், உன்னை அழிக்க வேண்டும் என்றுதான் எண்ணிக்கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுடைய எண்ணங்கள் மிகவும் தவறாக இருக்கின்றது. ஆனால் இதை பற்றி உனக்கு எதுவுமே தெரியாமல் அவர்களிடத்தில் நீ பழகிக் கொண்டிருக்கின்றாய். உனக்கு நடந்த சில துரோகங்களுக்கு காரணமே தெரியாமல் இப்பொழுது வரையும் இருக்கின்றாய் அல்லவா? இந்த அம்மா நான் சொல்லும் போதாவது நீ இவர்களை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் பச்சையான துரோகங்களை செய்தவர்கள் யார் தெரியுமா? நீ ஆதரவு கொடுக்காததனால் மனம் வருந்தியவர்கள். அவர்கள் செய்த தவறை சுட்டிக்காட்டி அவர்கள் செய்யக்கூடாது என்று நீ அவர்களுக்கு நல்லதை செய்தாய். ஆனால் அவர்கள் அப்படி எடுத்து கொள்ளவில்லை. நீ அவர்களுக்கு ஆதரவு கொடுக்காததனால் மனம் வருந்தியவர்கள் தவறுகளை செய்யத் தொடங்கி விட்டார்கள். உன்னிடத்தில் ஆதரவினை தேடியவர்கள் நல்ல விஷயங்களை செய்தால் அதற்கு உன்னிடத்தில் ஆதரவு கிடைக்கும் என்று நம்பியவர்கள் அதுவே கெட்ட விஷயங்களை செய்தால் அதற்கு நீ எதிர்ப்பு கொடுப்பாய் என்று தெரிந்திருந்தும் அதையெல்லாம் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இப்படி செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய மனது என்ன சொல்கின்றதோ, உன்னுடைய மனசாட்சி என்ன சொல்கின்றதோ அதனை கேட்டு நீ நடந்து கொண்டேயானால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த விஷயங்கள் எல்லாம் உன் மனசாட்சியின் படிதான் நீ நடந்து கொண்டு இருக்கின்றாய். எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டு வருகின்றாய். இப்பொழுதும் எந்த ஒரு தீய செயல்களும் நீ ஒரு நாளும் துணை போவது கிடையாது. என் தங்க குழந்தையே, அவர்களினுடைய எழுத்தானது முக்கியமாக பாய் எழுத்து நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த எழுத்து பெயர்களை முதல் எழுத்தாக கொண்டவர்தான் உனக்கு சற்றும் யோசிக்காமல் துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இனியாவது நீ விழித்து கொள்ள வேண்டும். தவறு செய்வதை உணர்ந்து கொண்டவர்கள் ஒரு நாளும் மீண்டும் அதே தவறினை செய்யலாம் என்று துணிந்து விடக்கூடாது. என் தங்கப்பிள்ளையே, பொய்களை சொல்லி தப்பித்து கொள்வதை விட உண்மையை சொல்லி மாட்டிக்கொள்ளலாம். பொய்யானது உன்னை மனசாட்சியோடு நிம்மதியாக வாழ விடாது. அதுவே உண்மை. உன்னை எப்படிப்பட்ட சிக்கல் கொடுத்தாலும் துன்பங்களை கொடுத்தாலும் உன்னை சாக விடாமல் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பொய் எப்பொழுதும் உன்னை வாழ விடாது. உண்மை எப்பொழுதும் உன்னை சாக விடாது. இன்று நீ இருக்கக்கூடிய நிலையில் ஒரு பொழுதும் தவறுகள் செய்யக்கூடாது என்ற மனநிலையில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். அதனால் உனக்கு எந்த ஒரு கெடுதலும் வரப்போவது கிடையாது. அதே சமயம் உனக்கு துரோகங்களை செய்ய வேண்டும் என்று தவறான எண்ணத்தோடு உன்னோடு பழகி கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக நிம்மதியான உறக்கம் என்பதே ஒரு நாளும் வராது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கப்பிள்ளையே, இந்த தாயானவளுடைய அன்பு ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதி பராசக்தி போற்றி போற்றி.